வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Bhoomiputra series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், 24இல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 45 HP வரும். 900 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே 80% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு லைட்டாக சேர் ஓட்டி இருக்கிறத சொல்லியிருக்காங்க. TN 16 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா 2024 மாடல் த்ரெஷர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உளுந்து, சோளம், வேர்க்கடலை, காராமணி இதெல்லாம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. த்ரெஷரில் எந்த ஒரு விதமான வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. 2023 மாடல். பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு செட்டு பிளேடாமா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கொத்துங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகில் நல்லாத்தூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 10,35,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.